சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, குடும்ப அட்டைதாரர்கள் பயன் பெறும் வகையில் ரேஷன் அட்டைக்கு பொங்கல் பரிசு தொகை குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. ஸோ இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. டோக்கன் பெறாத அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு எப்போது கிடைக்கும் என்ற தகவலை உணவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டை போன்றே அரிசி அட்டைதாரர்கள் அனைவருக்கும் தலா ஆயிரம் ரூபாயுடன் அரிசி, சர்க்கரை, முழுக்கரும்பு பொங்கல் தொகுப்பாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. டோக்கன் இல்லாமல் கட்டுப்பாடுகளுடன் பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிக்கப்பட்ட நேரத்தில் ஆயிரம் குடும்ப அட்டைதாரர்களை கொண்ட ஒவ்வொரு நியாய விலை கடையிலும் சுமார் நானூறு முதல் ஐநூறு வரை அட்டைதாரர்களுக்கு மட்டுமே பரிசு தொகுப்புக்கான டோக்கன்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவர்களுக்கு பரிசு தொகுப்பு புதன்கிழமை முதல் வழங்கப்பட்டு வருகிறது. அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று செவ்வாய்க்கிழமை வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி டோக்கன் பெறாத அரிசி அட்டைதாரர்களுக்கும் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. வரும் பதிமூன்று மற்றும் பதினான்கு ஆகிய தேதிகளில் தங்களுக்குரிய நியாய விலை கடைகளுக்கு சென்று ரூபாய் ஆயிரம் ரொக்க தொகையுடன் பொங்கல் பரிசு தொகுப்பை பெற்றுக் கொள்ளலாம் என உணவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.